Hello everyone, நீங்க நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபரா அப்படின்னா உங்களுக்கு இந்த சேனலோட அப்ஜெக்டிவ் புரிஞ்சிருக்கும். If you new here, welcome to O PEN TALKZ. This channel is all about women empowerment and women liberation. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கிரேட் இந்தியன் ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் பத்தி. ஃபீமேல் லேபர் ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேஷன் அப்படின்னு சொல்லப்படுற வேலைக்கு போகும் பெண்கள் ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கிற நாடுகள்ல இந்தியாவும் ஒன்னா இருக்கு. நூத்தி எண்பத்தி ஏழு நாடுகள் பங்கேற்ற ஒரு சர்வேல இந்தியா வந்து நூத்தி அறுபத்தஞ்சாவது ரேங்க் வாங்கியிருக்கு. அப்ப ஏன் வேலைக்கு போற பெண்கள் இந்தியாவில் இவ்வளோ கம்மியா இருக்காங்க? ஃபிஃப்டி பர்சன்ட் பெண்கள் வாழ்றாங்க இந்தியாவில். அப்படிப்பட்ட பெண்கள் ஏன் வந்து வேலைக்கே போக மாட்டேங்கிறாங்க? ஹவுஸ் ஒய்ஃபா மட்டுமே வாழ்றாங்க. ஏன் இந்தியாவில் வேலைக்கு போற பெண்களோட பர்சன்டேஜ் இவ்வளோ கம்மியா இருக்கு அப்படின்றது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். So without any further ado, let's get into the video. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இன்டர்நேஷனல் லேபர் ஆர்கனைசேஷன் வெளியிட்டிருக்க ஆய்வு முடிவுகளின்படி நூத்தி எண்பத்தி ஏழு நாடுகள் பங்கேற்ற நூத்தி எண்பத்தி ஏழு நாடுகள்ல நூத்தி அறுபத்தஞ்சாவது ரேங்க் வாங்கியிருக்கு பெண்கள் வேலைக்கு போறது. ஃபீமேல் லேபர் ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேஷன் அப்படின்ற ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு தான் எவ்வளோ பேர் வேலைக்கு போறாங்கன்றத மெஷர் பண்றாங்க. So female labour force participation இந்தியாவில் thirty two point seven percent இருக்கு. அதாவது நூத்துல முப்பத்தி ரெண்டு புள்ளி ஏழு பர்சன்ட் பெண்கள் தான் வந்து போறாங்க வேலைக்கே. அப்ப ஏன் வந்து பெண்கள் வேலைக்கு போறது இவ்வளவு கம்மியா இருக்கு இந்தியால? இதுக்கு ரெண்டு மெயின் இம்பார்ட்டன்ட் ரீசன்ஸ் இருக்கு. The first reason is gender stereotypes. ஒரு நல்லா சம்பாதிக்கிற ஹஸ்பண்ட் கிடைக்கிறது தான் வந்து ஃபைனல் டெஸ்டினேஷன் அப்படின்னு தான் பெத்தவங்களே வளர்க்குறாங்க. உனக்கு கல்யாணம் பண்றதுதான் செட்டில்மெண்ட்டே அப்படின்னு பெத்தவங்களே சொல்லி வளர்க்குற நாடா இருக்கு இந்தியா. அது ஆழமா பதிஞ்சு போயிருது பொண்ணுங்க மனசுல. அதனால பெண்களும் என்ன முடிவுக்கு வந்துடுறாங்கன்னா, நல்ல ஹஸ்பண்ட், சம்பாதிக்கிற ஹஸ்பண்ட் கிடைச்சாருன்னா அவரோட சேர்ந்து ரெண்டு குழந்தை பெத்துக்கிட்டு வாழ்றதுதான் நம்மளோட வாழ்க்கை லட்சியம் அப்படின்ற முடிவுக்கு பெண்களும் வந்துடுறாங்க. அப்ப ஆம்பளை பிள்ளைனா சம்பாதிக்கணும், பொம்பளை பிள்ளை சம்பாதிக்க தேவையில்லை, புருஷனையும் புள்ளக்குட்டியையும் பார்த்துக்கிட்டா போதும் அப்படின்னு தான் சொல்லி கொடுத்து வளர்க்குற நாடா இந்தியா இருக்கு. இப்படி இருக்க வேறுபாடுகளை தான் ஆண்மைக்கு இதுதான் அழகு, பெண்மைக்கு இதுதான் அழகுன்னு சொல்லி கொடுக்கறது தான் ஜெண்டர் ஸ்டீரியோ டைப்ஸ் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. இந்த ஜெண்டர் ஸ்டீரியோ டைப்ஸ் இருக்கிறதுனால பெரும்பாலான ஆண் குழந்தைகளுக்கு குழந்தை பருவத்திலிருந்தே வளர்க்குற பேரண்ட்ஸ் அம்மாக்கள் தான் வளர்க்குறாங்க பெரும்பாலும். ஆனா அந்த அம்மாக்களும் ஆணாதிக்கவாதிகளா இருக்கிறதுனால இந்த ஆண்கள் தான் உயர்ந்தவர்கள் அப்படின்ற கருத்தாக்கத்தை அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிற அம்மாவா இருக்கிறனால ஆம்பளை பையங்களுக்கு சமைக்கிறது உட்பட எந்த வீட்டு வேலையுமே சொல்லித் தரதில்லை. ஒரு குடிச்ச காஃபி டம்ளரை கூட வந்து எடுத்துட்டு போய் சிங்க்ல வாஷ் பண்ண போடணுன்ற பேசிக் சென்ஸ் கூட தெரியாத, ஒரு பேசிக் ஸ்கில் செட் கூட இல்லாத சவள பிள்ளைங்களாதான் ஆம்பளை பிள்ளைங்களை வளர்த்து வைக்கிறாங்க நம்ம நாட்டுல. கல்யாணத்துக்கு அப்புறம் ஆண்கள் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, நம்மளுக்கு இந்த வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு போடுறதுக்கு ஒரு பொம்பளை வர்றா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த domestic work, household work இருக்கு இல்லையா, குக்கிங், வாஷிங், வீடு கூட்டுறது, டாய்லெட் கழுவுறது, இந்த மாதிரி எல்லா வேலையும், புள்ள குட்டியை வளர்க்குறது, இந்த எல்லா வேலையும் பெண்கள் பக்கம் தள்ளி விட்டுறாங்க நம்ம ஊர் ஆண்கள் கல்யாணத்துக்கு அப்புறம். அப்ப என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்காவே பெண்களுக்கு வந்து வேலைக்கு போகணுன்ற தாட் ப்ராசஸே இருக்க மாட்டேங்குது. இதுக்கே எனக்கு நேரம் சரியா இருக்கு, இதுக்கே எனக்கு நேரம் சரியா இருக்கு அப்படின்னு பெரும்பாலான பெண்கள் சொல்றதை நம்ம பார்க்க முடியும். ஏன்னா வேலைக்கு போனாலும் சப்போஸ் ஒரு பொண்ணு வந்து நான் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன், நான் வேலைக்கு தான் போவேன் அதனால அப்படின்னு முடிவுக்கு வந்தா கூட இந்த வீட்டு வேலைகளையும் கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க தான் செய்ய வேண்டிய சுச்சுவேஷன் இந்தியால கிரியேட் ஆகுறதுனால, ஆண்கள் ஒரு வேலையும் செய்யாம இருக்கிறனால பெண்கள் இந்த டபுள் பேர்டனை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. பெரும்பாலும் எனக்கு போதுங்க இந்த வீட்டு வேலையை அப்படின்னு அதுலயே சாட்டிஸ்ஃபை ஆயிடுறாங்க. இந்த ஹவுஸ் ஹோல்ட் ஒர்க் எல்லாமே பெரும்பாலான யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல எல்லாம் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே குழந்தை பருவத்துல இருந்தே இது வந்து உனக்கு தேவையான ஸ்கில், குக்கிங் அப்படின்றது உனக்கு தேவையான ஸ்கில் அப்படின்றத ஆண் குழந்தைகளுக்கும் சொல்லி கொடுத்து வளர்க்குறாங்க. ஹவுஸ் ஹோல்ட் ஒர்க், ஒரு டாய்லெட் கிளீனிங்கா இருக்கட்டும், இல்ல கிச்சனை கிளீன் பண்றது எல்லாமே வந்து உனக்கும் தெரியணும் அப்படின்னு சொல்லி ஆண் குழந்தைகளுக்கும் அதை சேர்த்தே சொல்லி கொடுக்குற நாடுகளா இருக்கு. அந்த மாதிரி நாடுகள்ல தான் பெண்கள் வேலைக்கு போகக்கூடிய சதவீதமும் அதிகமா இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ இந்த ஜெண்டர் ஸ்டீரியோடைப்ஸ் தான் very first reason. Second reason என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்க, நம்ம ஊர்ல இருக்க இந்த குக்கிங் ஹேபிட்ஸ். ஸோ இது காட்டுமிராண்டி கால உணவு பழக்கம் அப்படின்னு பெரியார் வந்து இதை விமர்சனம் பண்ணியிருப்பாரு. நம்ம ஊர்ல வந்து இருக்கிற உணவு பழக்கத்தை. இந்த குக்கிங் மெத்தட் எப்படி இருக்கு அப்படின்னா, காலையில ஒரு டிஃபன், நைட் ஒரு டிஃபன், மத்தியானம் வந்து சாப்பாடு, ரைஸ் குக் பண்ணி அதுக்கு வந்து ஒரு குழம்பு, ஒரு குழம்போ ரெண்டு குழம்போ வச்சு அப்புறம் வந்து அதுக்கு காய்கறி கூட்டு இதெல்லாம் வந்து செய்ய வேண்டிய ஒரு காம்ப்ளிகேட்டட் குக்கிங் வந்து நம்ம நாட்டுல மட்டும் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இதனால பெரியார் வந்து நம்ம நாட்டு உணவு பழக்கத்தை காட்டு மிராண்டி கால உணவு பழக்கத்தை இன்னமும் பிடிச்சி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்கடா அப்படின்னு வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஆஹ் பெரியார் வந்து மேலை நாடுகள்ல எல்லாம் ஒரு ரொட்டி துண்டை எடுக்கிறான், அதுக்கு நடுவுல வந்து ரெண்டு மீன் துண்டையோ இல்ல சிக்கனையோ வச்சு சாப்பிட்டுட்டு அவன் பாட்டுக்கு போற வழியில சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லுவார். அதனாலதான் அவங்களுக்கு வந்து அங்க இருக்க பெண்களுக்கு ஆண்கள் ரெண்டு பேருமே கரியர் அப்படின்னு வரும்போது ரெண்டு பேருமே அதை நோக்கி பயணிக்கக்கூடியவர்களா இருக்காங்க. ஆனா நம்ம நாட்டுல அப்படி இல்லை. இந்த மூணு நேரம் சமையலை பண்ணி புள்ளக்குட்டியை பாத்துக்கிறது மட்டும்தான் என்னோட வேலை அப்படின்னு பெண்கள் வந்து உட்காந்துக்கிறாங்க. பெண்களும் அந்த அடிமைத்தனத்தை அக்செப்ட் பண்ணி உட்காந்துக்கிறாங்க. சோ ஆண்களும் பெண்களும் சேர்ந்து ஹவுஸ் ஹோல்ட் ஒர்க்கை பண்றப்போ இந்த பெண்கள் வேலைக்கு போற பெர்சன்டேஜ் வந்து நம்ம நாட்டிலையும் மேலை நாடுகள் மாதிரி வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நானும் என்னோட பார்ட்னரும் நாங்க ஒரு லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே வந்து யார் யார் என்னென்ன வேலைகளை பண்ணலாம் அப்படின்றத நாங்க பிரிச்சுக்கிட்டோம். ஸோ ஹவுஸ் ஹோல்ட் ஒர்க்ல இப்ப நான் குக் பண்றேன்னா அன்னைக்கு அவர் வெசல்ஸ் வாஷ் பண்ணுவாரு, அவர் குக் பண்ற அன்னைக்கு நான் வெசல்ஸ் வாஷ் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி வந்து வீட்டுல இருக்க எல்லா ஒர்க்கையுமே நாங்க வந்து இந்த வீக் யார் பண்ணுவாங்க அப்படின்றத ஈக்குவலா ஸ்பிளிட் பண்ணி தான் ஒர்க் பண்ணுவோம். ஸோ இந்த ஒரு அக்ரிமெண்ட், ஒரு சின்ன அக்ரிமெண்ட் உங்களுக்குள்ள இருக்கிற இந்த புரிதல் வந்து It will be helpful for both men and women. ரெண்டு பேருமே வந்து கரியர்ல ஃபோக்கஸ்டா இருக்கிறதுக்கும், அந்த வீடு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து it's an equal responsibility அப்படின்ற உணர்வு வந்து வரும்போது உங்களோட காதல் உறவுமே நல்லா இருக்கும். பெண்கள் வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள போறதுக்கு முன்னாடி அவசியம் உங்க பார்ட்னரோட என்னென்ன ஒர்க்கை நம்ம எப்படி ஸ்பிளிட் பண்ணிக்கலாம், அண்ட் மோர் ஓவர் மணியுமே மணி மேக்கிங்குமே வந்து ஆண்களுக்கு மட்டுமே அந்த பேர்டனை கொடுக்காம நானும் வேலைக்கு போறேன், அப்ப நான் வந்து இவ்வளவு பணம் கொண்டு வருவேன், financial responsibilities and household responsibilities ரெண்டையுமே வந்து ஈக்குவலா ரெண்டு பேரும் பிரிச்சுக்கிட்டீங்கன்னா அந்த ரிலேஷன்ஷிப்பே ரொம்ப ஹெல்த்தியாகவும் பியூட்டிஃபுல்லாகவும் இருக்கும். அதை நீங்க ரியலைஸ் பண்ண முடியும். ஸோ ஜெண்டர் ஸ்டீரியோடைப்ஸ் தான் மெயினான காரணமா எனக்கு தெரியுது. அண்ட் பெண்கள் வந்து ஏன் வந்து இந்த மாதிரி இருக்காங்க, எவ்வளவோ நாடுகள் இருக்கு, ஏன் வந்து இந்தியா இவ்வளவு கேவலமான ரேங்க்ல இருக்கு அப்படின்றத நம்ம யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? அதுக்கு வந்து மெயினான ரீசன் என்னன்னா, இந்து மதம் தான் இந்தியாவோட மெஜாரிட்டேரியன் ரிலீஜன். அப்ப இந்த மதத்தோட கோட்பாடுகள் வந்து பெண்களோட மூளையில ஆழமா பதிஞ்சு போயிருக்கு. இந்து மதம் தான் என்ன சொல்லுது அப்படின்னா, பெண்கள் வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு மதமா இருக்கு. எதுக்கு எடுத்தாலும் மதத்தை இழுக்காதீங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு இரிட்டேஷன் வரலாம். ஆஹ் பட் இந்தியால வந்து கடவுள் மறுப்பாளர்கள் அப்படின்னு சொல்லப்படுற ஏத்திஸ்ட் வந்து அதிகமா இல்ல, ஆஹ் ஆக்னாஸ்டிக் பீப்புளும் அதிகமா இல்ல. அதிகமான மக்கள், பெரும்பான்மையான மக்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னா இந்து மதத்தை ஃபாலோ பண்ணக்கூடியவர்களா தான் இருக்கிறாங்க. அதனாலதான் நம்ம இந்து மதத்துல இருக்கிற பிரின்சிபல்ஸை எப்பயுமே ரிலேட் பண்ணி பார்க்க முடியுது. நம்மளோட வாழ்க்கை முறையில இருந்து வாழ்வியல்ல எல்லாத்துலயுமே இந்த மதம் வந்து மதத்தோட கொள்கைகள் வந்து பின்னி பிணைஞ்சிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். சோ அதனாலதான் நம்ம எப்பயுமே இந்து மதத்தை வந்து ரெஃபரன்ஸ்க்கு எடுக்கிறோம். இப்ப இந்து மதத்தோட ரூல் புக் அப்படின்னு சொல்லப்படுற மனு தர்ம சாஸ்திரம் அப்படின்ற ஒரு புக்கு, அந்த புத்தகம் வந்து ஸ்ரீ இந்து பப்ளிகேஷன்ஸ் அப்படின்ற பப்ளிகேஷன்ஸ் வெளியிட்ட புத்தகத்துல இருந்து தான் நான் உங்களுக்கு வாசிச்சு காட்டுறேன். இந்த புக் வந்து ஃப்ரீயாவே ஆன்லைன்ல இருக்கு. இந்த புத்தகத்தோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றேன். இதுல ஒன்பதாவது அத்தியாயத்துல பதினோராவது ஸ்லோகம் என்ன சொல்லுது அப்படின்னா, நான் வந்து அதோட தமிழ் விளக்கத்தை வாசிச்சு காட்டுறேன். கணவன் சம்பாதித்து கொண்டு வரும் தனத்தை சிக்கனமாக செலவு செய்து மிகுதியை சேர்த்து வைக்க வேண்டும், இது மனைவியின் கடமை. சோ கணவன் தான் சம்பாதிக்கணுமா, அவர் கொண்டு வர்ற காசை சிக்கனமா சேர்த்து வைக்கணும், இதுதான் மனைவியோட கடமைன்னு தான் மனு சொல்றாரு. வீட்டை சுத்தமாக வைத்திருக்க வேண்டியதும் தன்னையும் வீட்டையும் அலங்காரமாக லக்ஷ்மிகரமாக வைத்திருக்க வேண்டியதும் மனைவியின் கடமை. சோ வீட்டையும் சுத்தமா வச்சிருக்கணுமா, அவங்களையும் நல்லா மங்களகரமா லட்சுமிகரமா வச்சுக்கணுமா, அதான் மனைவியோட கடமை அப்படின்னு சொல்றாரு மனு. களைத்து வரும் கணவனுக்கு உணவளித்து பணிவிடை புரிவதும் மனைவியின் கடமை. களைப்பா வருவார்ல வேலையெல்லாம் செஞ்சுட்டு புருஷன், அவருக்கு வந்து நீங்க வந்து நல்லா உணவளிக்கணும். சமையல் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, ஆமா, உணவளிச்சு பணிவிடை வேற பண்ணி போடணுமா, இதுதான் மனைவியோட கடமை. சமையலும் சமையல் சாதனங்களும் நல்லபடி இருக்க செய்வதும் மனைவியின் கடமை. ருசியா சமைக்கணும் அப்படின்னு சொல்றாரு போல.
இதுதான் மனைவியின் கடமை அப்படின்னு மனு சொல்றாரு. சோ மனு சொல்றதையே தான் பெரும்பாலான இந்திய பெண்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்கன்றது அவங்க வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துட்டு இருக்கிறத வச்சே நம்ம கண்டுபிடிக்க முடியுது. இதனாலதான் நாங்க எப்ப பார்த்தாலும் இந்து மதத்தை இழுத்துட்டு வந்து பேசுறோம். மனு தர்ம சாஸ்திரம் சொன்னதை அப்படியே வந்து பேசக்கூடிய ஒரு பெரியவர் இருந்தார். அவர் வந்து பழைய சங்கராச்சாரியார் அப்படின்னு சொல்லுவாங்க. தெய்வத்தின் குரல் அப்படின்னு வந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாரு. இது வந்து வானதி பதிப்பகம் வெளியிட்ட புத்தகத்திலிருந்து நான் வாசிச்சு காட்ட போறேன். சோ அந்த தாத்தாவும் என்ன சொல்றாரு அப்படின்னா, பெண்களும் சிரமதானமும் அப்படின்னு வந்து ஒரு பேராகிராஃப் எழுதுறாரு. இதுவும் வந்து இந்த புக்கும் வந்து ஃப்ரீயாவே ஆன்லைன்ல இருக்கு. இந்த புக்கோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நான் எந்த புக்ல இருந்து வாசிச்சு காட்டுறேன் அப்படின்ற லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றேன். பெண்களும் சிரமதானமும் அப்படின்ற ஒரு செக்ஷன், தெய்வத்தின் குரல் பகுதி மூணு பாகம் மூன்று, இந்த புத்தகத்துல இருந்து நான் வாசிக்கிறேன். பெண்ணாக பிறந்தவர்கள் வீட்டு வேலைகளை குனிந்து நிமிர்ந்து பண்ணினால் போதுமானது. ஆபீஸ் வேலை அவர்களுக்கு கூடாது என்பதே என் அபிப்பிராயம். ஆபீஸ்க்கே போக கூடாதுன்னு சொல்றாரு இந்த தாத்தா. என் அபிப்பிராயம் என்றால் என்ன? நம்முடைய தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லி இருக்கிறதோ அதை அனுசரித்து தான் சொல்கிறேன். தர்ம சாஸ்திரத்திலே, இந்து தர்ம சாஸ்திரத்துல அதைத்தான் சொல்றாங்கன்னு சொல்றாரு இந்த தாத்தா. நான் சொல்ல வந்தது, ஒரு ஸ்திரீயானவள் ஒழுங்காக பொறுப்பாக வீட்டு வேலைகளை பண்ணுவதென்றால் சமைத்து போட்டு குழந்தைகளை கவனித்து புருஷனுக்கு செய்ய வேண்டியவைகளை செய்வதென்றால் அதற்கே நாள் பூராவும் ஆகிவிடும். குடும்பங்கள் சேர்ந்துதான் தேசம், வீடுகள் சேர்ந்துதான் நாடு. ஆனதால் பொம்மநாட்டிகள் அவரவர் வீடுகளை வீடாக வைத்துக் கொள்வதற்கானவற்றை பண்ணினால் அதுவே நாட்டுப்பணியாம். வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா அதான் நாட்டுப்பணின்னு சொல்றாரு இந்த தாத்தா. இதற்கு மிஞ்சி பொழுதும் சக்தியும் இருந்தால் பொதுப்பணிகள் செய்யலாம். அதுவும் எப்படி பொதுப்பணிகள் செய்யலாமான்னா, பெண்மைக்கே உரிய லட்சணத்தோட இருக்கிற பணிகள் மட்டும் வீட்டுக்குள்ளேயே செஞ்சுக்கிட்டு இருக்கணும் இந்த தாத்தா அட்வைஸ் பண்றாரு பொம்பளை பிள்ளைங்களுக்கு. இவர் ஒரு ஆம்பளை, இவர் பிறந்துகிட்டு வந்து பொம்பளை பிள்ளைங்களுக்கு அட்வைஸ் பண்ணி வச்சிருக்காரு. அது என்னன்னா, வீட்டுக்குள்ளே இருக்கிற வேலையை பண்ணிக்கிட்டு இருந்தாலே உனக்கு நாள் பூரா சரியா போயிருமா, நீ ஆபீஸ் வேலைக்கெல்லாம் போக கூடாது, இப்படித்தான் நம்ம தர்மசாஸ்திரத்துல இருக்குன்னு இவர் சொல்றார். அப்ப இதனாலதான் நான் சொல்றேன், இந்தியாவுல பெரும்பாலான பெண்கள் ஏன் வேலைக்கே போக மாட்டேங்கிறாங்கன்னா, இந்து மதம் ஆழமா பதிஞ்சு போயிருக்கு. மதத்தை விட்டு இன்னும் பெண்கள் வந்து வெளியே வர தயாராகவே இல்லை. பெரும்பாலான கடவுள் மறுப்பு பேசக்கூடிய இயக்கங்கள்லயே பார்த்தோம்னா ஆண்கள் தான் நைன்டி பர்சன்ட் இருக்கிறாங்க. இதுவே நம்மளுக்கு காட்டி கொடுக்குது பெண்கள் வந்து கடவுள் மறுப்பாளர்களா கூட ஆக இன்னும் தயாரா இல்லைன்னு. அப்ப இந்த இந்து மத மனப்பான்மை தான் பெண்கள் வந்து வேலைக்கே போகாம எனக்கு ஒரு நல்ல புருஷன் கிடைச்சிட்டா போதுங்க, நான் ரெண்டு புள்ள குட்டியை போட்டுக்கிட்டு அவனோட அப்படியே உட்காந்துக்கிறேன் அந்த வீட்டுக்குள்ளே அப்படின்னு உட்காந்துக்கிறதுக்கு ஹிந்து மதத்தோட மைண்ட் செட் தான் காரணம்ன்றது தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த இந்து மத மனப்பான்மை வந்து இந்து மதத்தை ஃபாலோ பண்ற பெண்களுக்கு மட்டும்தான் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா அப்படி சொல்ல முடியாது.
பெரும்பாலான முற்போக்காளர்கள் அப்படின்னு அவங்க சொல்லிக்கக்கூடிய வீடுகள்ல இருக்க பெண்கள் கூட நிறைய பேர் ஹவுஸ் ஒய்ஃப்ஸா இருக்கிறாங்க. சோ இந்த இந்து மத மென்டாலிட்டி வந்து முற்போக்கு பெண்கள் பிற்போக்கு பெண்கள்னு பாகுபாடே இல்லாம நிறைய பேருக்கு நம்ம ஊர்ல இருக்கு. இந்த மென்டாலிட்டியில இருந்து, அதாவது இந்த காஞ்சி பழைய சங்கராச்சாரியார் சொன்ன அட்வைஸ்கள்ல இருந்து நம்ம வெளியே வரணும். பெண்கள் பெண்கள் தனக்குன்னு ஒரு ஐடென்டிட்டியை கிரியேட் பண்ணணும். என்னோட கரியர் தான் என்னோட ஐடென்டிட்டி அப்படின்ற புரிதல் பெண்களுக்கு வரணும். நான் வந்து நீங்க எல்லாரும் வந்து பணம் சம்பாதிக்கணும், வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்றது மணி மைண்டடா இருங்க, பணம் பின்னாடியே ஓடுங்கன்னு சொல்ல வரல. உங்களுக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி இருக்கணும்ன்றதுக்காக சொல்ல வரேன். நான் ஒரு இன்ஜினியர், நான் ஒரு டாக்டர், நான் ஒரு சயின்டிஸ்ட், நான் ஒரு டேட்டா சயின்டிஸ்ட், நான் ஒரு மேத்தமேட்டிஷியன், இப்படி சொல்றதுதான் ஒரு பொண்ணுக்கு வந்து ஐடென்டிட்டி. நான் இல்லைன்னா ஒரு சமூக வேலை கூட நீங்க செய்யலாம். இந்த சமூக அமைப்புல நான் இந்த பொறுப்புல இருக்கேன், ஒரு மாநில கொள்கை பரப்பு செயலாளரா இருக்கேன், இதுதான் உங்களோட ஐடென்டிட்டி. அதை விட்டுட்டு வந்து நான் ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கேன், வீட்டுல வேலையே எனக்கு சரியா இருக்கு, இந்த குழம்பு நான் டேஸ்டா வைப்பேன், பிள்ளைங்களுக்கு இந்த ஸ்வீட்டு செஞ்சு கொடுப்பேன், இதுதான் என்னோட பெருமைன்னு உட்காந்துக்கிட்டு இருந்தா இது வந்து ஐடென்டிட்டி கிடையாது. சோ உங்களோட ஐடென்டிட்டியை நோக்கி முன்னேற வழியை பார்க்கணும். இதுக்கு மத மென்டாலிட்டி தான் பெரிய தடையா இருக்கு. இந்த இந்து மத மென்டாலிட்டிய எல்லா பெண்களும் வந்து கொஞ்சமாவது ரியலைஸ் பண்ணி பார்த்து ஏன் நம்ம இப்படி இருக்கோம் அப்படின்ற ரியலைசேஷன் வந்து பெண்களுக்கு தான் வரணும். அப்பதான் இந்த ஃபீமேல் லேபர் ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேஷன் ஸ்டாட்டிஸ்டிக்ஸா இருக்கட்டும், பெண்கள் எவ்வளவு பேர் சிஇஓவா இருக்காங்க, சிடிஓவா இருக்காங்க, சயின்டிஸ்டா இருக்காங்க அப்படின்னு பார்த்தா, மில்லினியரா இருக்காங்க, பில்லினியரா இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா எல்லா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லயும் பெண்கள் வந்து விரலுட்டு எண்ணக்கூடிய பெண்கள் தான் இருக்காங்க. இதுக்கு காரணமா இருக்கிறது இந்த மத மனப்பான்மை தான். சோ மதம் வந்து எந்த மதமுமே வந்து பெண்களை வந்து மனுஷியா கூட மதிக்கல. சோ அந்த மத மனப்பான்மையை மண்டையில இருந்து கலட்டி எரிஞ்சிட்டு வேலைக்கு போற வழியை பார்க்கணும். அப்பதான் இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் சரி பண்ண முடியும். சும்மா எதுக்கு எடுத்தாலும் வந்து சொசைட்டியவே பிளேம் பண்ணிட்டு இருக்கிறது வந்து அர்த்தம் இல்லாதது. நம்மளும் வந்து கொஞ்சம் போல்டா இருந்து கேள்வி கேட்க ஆரம்பிக்கணும். நான் சொன்ன மாதிரி பார்ட்னரோட என்னென்ன ஒர்க் எல்லாம் எப்படி ஸ்பிளிட் பண்ணலான்றதெல்லாம் பேச பழகுங்க. அப்பதான் வந்து நம்ம ஒரு பெண் விடுதலை அப்படின்றதுக்கு வந்து ஒரு பேசிக் ஸ்டெப்பையாவது எடுத்து வைக்க முடியும். ஏன்னா வேலைக்கு போறது சம்பாதிக்கிறதுன்றது வந்து விமன் எம்பவர்மெண்ட்டுக்கு ஒரு முதல் அடி, அதை எடுத்து வைப்போம். பெரியார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல சொன்ன ஒரு கோட்டோட இந்த வீடியோவை முடிக்கலான் இருக்கேன். பெரியார் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நம்முடைய போராட்டத்தின் பயனாய் பெண்களுக்கு வர வேண்டிய அனைத்து நன்மை மாறுதல்களும் வந்துவிட்டது. இனிமே பெண்களுக்கு வர வேண்டியது புத்தி தான். தான் அடிமை இல்லை அப்படின்ற உணர்வு வந்து பெண்களுக்கு வரணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதையே சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறேன். ஸோ ப்ளீஸ் திங்க், வேலைக்கு போங்க. வேலைக்கு போறதுன்றது ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ்ன்றது பெண் விடுதலைக்கான முதல் படி. ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறது நானே தான் விரும்பி இருக்கிறேங்க, எனக்கே இது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றது அடிமை மனப்பான்மை தான்.
அதை வலியுறுத்தி சொல்ல விரும்புறேன். அண்ட் நம்ம ஊர்ல ஆர் நம்ம நாட்டுல இந்தியால ஏன் வந்து இந்தியா வந்து இந்த சர்வே ரிசல்ட்ஸ்ல இவ்வளவு கேவலமான ரேங்க் வாங்கியிருக்கு? நூத்தி எண்பத்தி ஏழு நாடுகள் பங்கேற்றதுல நூத்தி அறுபத்தி அஞ்சாவது ரேங்க் வாங்கி ஃபெயிலா போயிருக்கு இந்தியா. ஏன் இவ்வளவு கேவலமா இருக்கு இந்த நாட்டுல பெண்கள் வேலைக்கு போறதுன்றத நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது என்னோட தாட்ஸை நான் ஷேர் பண்ணிருக்கேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸோட, and subscribe to Open Talks. இன்னொரு வீடியோல உங்களை மீட் பண்றேன். Until then, it's Yazh signing off. See you in the next video.